Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். விஜய் என்ன பண்ணுறாங்க, காரில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போதே எதிர்த்தாப்புல ஒரு ஆள் மேலே மோதிடுறாங்க. பயங்கரமாக அடிபட்டுருது. செம்மையாக கத்துறாங்க அந்த ஆள். யோ இறங்கி வாயா, கண்ணு மணி தெரியலையா, கார் வச்சிருந்தா உனக்கு ஆள் யார் வர்றாங்கன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி செம்மையாக சண்டை போடுறாங்க. விஜய் இறங்கிட்டு பயங்கரமாக அவரும் பதிலுக்கு சண்டை போடுறாங்க. யோ உனக்கு அறிவில்லையா, நீ ஒழுங்காக பார்த்து வர வேண்டியதானே அப்படின்னுட்டு அந்த பக்கமாக நிவின் வர்றாங்க. வந்தவங்க டே டே என்னடா ஆச்சுன்னு அந்த நண்பனை தான் பார்க்குறாங்க. நிவினோட நண்பன் தான் இங்கே அடிபட்டு கிடக்கிறது. டே மாப்பிள்ள மச்சான், இவன் என்ன பண்ணான் தெரியுமா, என் மேலே மோதிட்டான்டா. டேய் யார்ரா மோதினதுன்னு அப்படியே படார்னு திரும்புறாங்க நிவின். அப்படியே திரும்பின கையோட காவேரி புருஷனாச்சே அப்படின்னு விஜயை பார்த்தோன்னே, ஐயோ நீங்களா அப்படின்னுட்டு அந்த நண்பனை என்ன பண்ணுறாங்க சமாதானப்படுத்தி, டேய் விடுறா, அவர் யார் தெரியுமா, நம்ம காவேரியோட புருஷன்டா அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ்ரா சமாதானமாக போடா, ப்ளீஸ்ரா எனக்காண்டி அப்படின்னு கெஞ்சுறாங்க. நான் உனக்காக பார்க்குறேன்டா, அவன் என்ன மாதிரி வாய் பேசினான் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனை பைக்கில் அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா விஜய்கிட்ட வர்றாங்க. நிவின் பக்கத்தில் வந்தகையோட விஜய் என்ன பண்ணுறாங்க, என்ன உன் முன்னாள் காதலியோட புருஷங்கிறதுனால என் மேலே கோவிக்காம உன் நண்பனை வந்து சமாதானப்படுத்தி அனுப்புகிற, நியாயமாக பார்த்தா நீ என்னையெல்லாம் திட்டணும் அப்படிங்கிறாங்க விஜய். அப்படிலாம் இல்லை சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் காவேரியை என்னோட முன்னாள் காதலியாக நினைக்கல. நான் வந்து அவ்வளோ இதெல்லாம் நான் மட்டமானவன் இல்லை, அவ்வளோ ஒரு கீழ்த்தரமான புத்தி எனக்கு இல்லை. நீங்கள் வந்து காவேரியோட புருஷன் அவ்வளவுதான், அந்த மாதிரி தான் நான் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நிவின், நீ வந்து எதுவுமே நீ நினைக்க வேணாம், நான் இப்போ ஒரு உண்மையை சொல்லட்டுமா உனக்கு அப்படிங்கிறாங்க. என்ன உண்மை அப்படின்னு கேட்குறாங்களா. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க, 10 மாதம்தான், 10 மாதம் பொறுத்தோடனே உன் காவேரி உனக்கே கிடப்பா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. ஆமாப்பா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நடந்த விஷயங்களை பூராத்தையுமே பணத்தட்டுப்பாடு வந்தது, அவள் தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்காண்டி பணம் இல்லாமல் பணத்தை தொலைச்சிட்டு வந்து நின்னது, என்கிட்ட வந்து பணம் கேட்டது, அதுக்காக ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணது, அதனால ஒரு வருஷமாக புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டுருக்கோம், இல்லை இல்லை வாழல நடிச்சிட்ருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் 10 மாதம் கழிச்சோன்னே நாங்கள் டைவர்ஸ் பண்ணிடுவோம், கண்டிப்பாக பிரிஞ்சிருவோம், அதுக்கப்புறம் உன் காவேரி உன்ட்டே வந்துடுவா, நீ ஏன் அவளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. இவருக்கு அப்படியே தலை சுத்துது நிவினுக்கு. என்னடா இதுன்னு, விட்டு போன காதலி நம்மக்கிட்டே வரப்போறாளே, கை கூட போகுதே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவதா, இல்லை நம்ம உயிருக்கு உயிராக நேசிச்சமே காவேரி, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி தானே ஒதுங்கணும், இப்போ அவளோட வாழ்க்கை ஒரு பிரிவில் வரப்போகுதே அப்படின்னு நினச்சி வேதனைப்படுவதான்னு சொல்லி அப்படி குழம்பி போய் நிற்கிறாங்க நிவின். என்ன ஒன்றுமே நினைக்க வேணாம் நண்பா, நீங்கள் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு சந்தோஷமும் பட முடியல, துக்கமும் பட முடியல. காவேரி பார்க்குறாங்க. காவேரி பார்த்து நடந்த விஷயங்கள்லாம் பார்த்து சொல்கிறாங்க எல்லாத்தையுமே. என்ன காவேரி நீ எல்லாத்தையுமே என்கிட்ட இருந்து மறைச்சிட்ட அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படி ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் ஒரு மாதிரியாகவும் இருக்குது. என்ன காவேரி நிஜமா விஜய் சொன்னது உண்மையா, இன்னும் 10 மாசத்துல நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவீங்களா, அப்படியே கடவுள் எனக்கு இருக்காரா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலையே காவேரி அப்படிங்கிறாங்க.
அப்படியே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. காவேரினால ஒன்றுமே சொல்ல முடியல. என்ன இவன் இப்படி சொல்கிறான், அவன் சும்மா விடக்கூடாது, விஜயை சும்மா இருக்க மாட்டாரா, நம்ம 1000 வாட்டி படித்து படித்து சொல்லிட்டோம் எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டு அது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நிவினை பார்த்து, இங்கே பாருங்க, பேசாமல் போகிறீங்களா, எனக்கு என்னங்கிறது எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை பார்த்துக்க பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனலாக பறந்து வர்றாங்க. இன்னைக்கு விஜயை உண்டில் ஒன்றும் இல்லைன்னு பண்ணாமல் விடக்கூடாது அப்படின்னு தும்சம் பண்ணணுங்கிற ஆத்திரத்தோடு வந்துட்டு இருக்காங்க விஜய் நோக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.